மத்திய சென்னை பாஜக வேட்பாளர் வினோஜ் பி.செல்வம் தேனாம்பேட்டை பகுதியில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அவரை ஆதரித்து பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் திறந்தவெளி வாகனத்தில் பயணித்து வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். பின்னர் தந்தி டிவிக்கு பிரத்யேகமாக பேட்டியளித்த வானதி ஸ்ரீனிவாசன், தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு பிரதமர் மோடி மிகுந்த முக்கியத்துவம் அளித்து வருவதாக கூறினார். சென்னையில் போட்டியிடும் மூன்று வேட்பாளர்களுக்கும் ஆதரவாக பிரதமர் மோடி பேரணியில் ஈடுபட உள்ளதாக கூறிய வானதி ஸ்ரீனிவாசன், மோடியை வரவேற்க, ஆதரவு தெரிவிக்க மக்கள் காத்திருப்பதாக தெரிவித்தார்.
பிரதம மந்திரி திரு நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழகத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கார். இங்க சென்னையிலையும் 3 சென்னையினுடைய வேட்பாளர்களோடு இணைந்து அவர்களுக்காக ஒரு மிகப்பெரிய ரோட் ஷோ அப்படிங்கிறத ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இங்க மத்திய சென்னையிலையும் அந்த ரோட் ஷோ வருது. அதனால சென்னையில அவரை வரவேற்பதற்கும் ஆதரவு தெரிவிப்பதற்கும் ஆசீர்வாதம் அவர்களுக்கு கொடுப்பதற்கும் மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.